INSURANCE பாலிசினா என்னங்க? மனுஷங்களுக்கு எடுக்கிறது லைஃப் INSURANCE பாலிசிங்க. வண்டிகளுக்கு எடுக்கிறது ஜெனரல் INSURANCE பாலிசிங்க. எதுக்காக நம்ம பாலிசி எடுக்கணுங்க? காரணம், சம்பாதிக்கிற நமக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னா நம்ம குடும்பம் நம்ம இல்லைன்னாலும் பணம் இல்லைன்னு தடுமாறி நிற்கக்கூடாது. அப்படிங்கிற காரணத்திற்காக தான் நாம நம்ம பேர்ல அதிக தொகைக்கு பாலிசி எடுக்கிறோம். புரியுதுங்க? ஆமா, இதுல நல்ல லாபம் கிடைக்குமா? இதுல நம்ம பாதுகாப்பை தான் பார்க்கணும், லாபத்தை அல்ல. அப்ப நம்ம தங்கம், பங்கு சந்தை இது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணலாமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அது வாஸ்தவங்க தாங்க. ஆனா ஒரு பெரிய தொகைக்கு நம்ம பாலிசி எடுத்து நம்ம வருஷா வருஷம் ஒரு சிறிய தொகை தான் செலுத்துவோமுங்க. முதல் வருஷ பிரீமியம் கட்டிய உடனே நம்ம பேர்ல முழு தொகைக்கும் சொத்து உருவாக்கிட்டோங்க. உதாரணத்திற்கு 20 இலட்ச ரூபாய் பாலிசி 20 வருஷத்துல கட்டுற மாதிரி பாலிசி எடுத்தால் நாம வருஷத்திற்கு 1 இலட்சம் கட்டுவோம். இப்ப நமக்கு ரிஸ்க் ஆகிட்டா 20 இலட்சம் மற்றும் போனஸ் தொகை குடும்பத்திற்கு கிடைக்கும். அதே ஆக்சிடென்ட் டெத்துன்னா 40 இலட்சம் கிடைக்கும். இது நல்ல விஷயம் தானுங்களே. இப்ப புரியுதா பாலிசி எவ்வளவு முக்கியம் என்று? ரொம்ப நன்றிங்க.